தைரியமா
தனம் உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் முத்தழகிட்ட இந்த உண்மையை சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கு இருந்துட்டு தடுக்கிறாங்க. நீ இந்த உண்மையை மட்டும் சொன்னேன்னா உன் குழந்தை வந்து செல்வாக்கை இழந்துருவான், உங்ககிட்டயே வந்து கஷ்டப்படுவான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய துரோகத்தை அஞ்சலி முத்தழகம்மாவுக்கு செஞ்சுருக்காங்க. இதை வந்து நான் சொல்லியே ஆவேன். இதனால் என் குழந்தைக்கு வந்து நல்லது நடந்தாலும் பரவாயில்ல, கெட்டது நடந்தாலும் பரவாயில்ல அந்த மாதிரி பார்த்திங்கன்னா தனம் அதிரடியான முடிவு எடுத்துடுறாங்க. சொர்ணம் முத்தழகுக்காக கல்யாண நாள் கிஃப்டாக தாலிலாம் வாங்கி வச்சுருக்காங்க. அதை வந்து ஸ்வேதா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தாலியை தான் வந்து ஏற்காடு போகிறப்ப பூமி வந்து முத்தழகு கழுத்தில் கட்டணும் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு ஸ்வேதா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அஞ்சலியும் வந்து ரெஜினா கிட்ட புலம்பிகிட்டு இருக்காங்க. மீனாட்சி வந்து முத்தழகு கூட ஏற்காடுக்கு போகக்கூடாது, அவள் யார் கூட வேணால் இருப்பானா, நான் அவளுக்கு எதுக்கு அந்த மாதிரி சொல்லவும் ரெஜினா இருந்துக்கிட்டு அவளுக்கு ஒரு அம்மா தேவை, அது வந்து முத்தழகு தான், இந்த விஷயத்தில் நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கவே மாட்டேன், அதை முன்னாடியே சொல்லிட்டேன் அந்த மாதிரி சொல்கிறாங்க. எல்லோரும் ட்ரிப்புக்கு போகிறதுக்காக கிளம்பி காரில் ஏறப்போகலான்னு சொல்லிட்டு வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அந்த டைம் போயிட்டு தனம் இருந்துக்கிட்டு பூமிக்கிட்ட ஐயா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அமுதம் இருந்துக்கிட்டு என்ன சொல்ல போகிறாங்க, ஆல்ரெடி அந்த சரவணன் தூக்கிட்டு போனதுக்கு தான் ஏதாவது சமாளிப்பாங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. தனத்தை வந்து சொர்ணம் திட்டுறாங்க. நீ போயிட்டு உள்ளக்க வேலையை பாரு, அவங்க தான் கிளம்பிட்டாங்க, கிளம்புற நேரத்தில் நீ என்ன சொல்ல போகிற அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே பூமி இருந்துக்கிட்டு அதான் ஏதோ அவங்க முக்கியமான விஷயம் சொல்ல போகிறாங்க போல், சொல்லட்டும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி ரெஜினா ரொம்பவே பயந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. இவ என்னடா சொல்ல போகிறான்னு சொல்லிட்டு தனம் இருந்துக்கிட்டு முத்தழகிட்ட சரவணனை வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஏதோ நான் தெரியாமல் பண்ணிட்டேன், ஆனால் இந்த டைம் வந்து நான் உங்கள் பக்கம்தான், நீங்கள் சரவண விஷயத்தில் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுவும் எனக்கும் சரிதான் அந்த மாதிரி தயங்கி தயங்கி வந்து தனம் பேசியிருக்காங்க. அதை பார்த்துட்டு முத்தழகு எதாக இருந்தாலும் தைரியமாக சொல்லுங்கள் அந்த மாதிரி சொல்கிறாங்க. தனம் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்களா, கடைசி நேரத்தில் சேகர் வந்து தடுப்பாரான்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கான எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.